அடுத்தது வந்து ஆசான் சீடன், அதாவது குரு சிஷ்யன் என்று சொல்லுவாங்களே அதுதான். ஆசான் அருளும் அழிவில் அறிவொளியே காசினுக்கு ஆகும் உளக்கண். உலக வாழ்விற்கு கண் போன்றதுதான் அறிவு. புறக்கண் புறப்பொருளையே பார்க்கிறது, உளக்கண் உள்ள இருக்கக்கூடிய உண்மையை காண்கிறது. உள்ள அறிவை தூண்டும். இந்த கண்ணை திறப்பவன் தான் நல்ல ஆசிரியர். அவனே அழியாத அறிவொளியை அருளுகிறான். அந்த அறிவொளியே உள்ளும் புறமும் அறிய உலகிற்கு அகக்கண்ணா உதவுகிறது. உள்ளறிவு, உலகறிவு, நல்ல நடை, நல்லுரை, நற்செயல், நல்ல இணைவு, பரந்த நோக்கம், தாய் உள்ளம் போன்ற பரிவு, அறிவு திறமை, போதனா சக்தி, ஆத்ம ஞான சித்தி, இவையெல்லாம் ஒரு நல்ல ஆசிரியனுக்கு உரிய தகுதிகள் ஆகிறது. ஆசான் என்றால் அறிவொளி தேசு விளக்கு அவர். அறிவொளி விளக்கு அவர்தான். வானும் விளை நிலனும் வாரிதியும் வெற்பும் போல ஞான குரு செய்யும் நலம். ஆத்ம ஞானத்தையும் உலக ஞானத்தையும் புகட்டும் குரு எல்லையற்ற நன்மை செய்கிறான். வானம் காற்றும் மழையும் ஒளியும் கனலும் தருகிறது. ஆசான் அருளும் கலையும் ஒழுக்கமும் பயிற்றுவிக்கிறான். விளைநிலம் உழைப்பிற்கு ஏற்ற பலனை தருகிறது. பயிர்களுக்கு ஆதாரமாய் இருக்கிறது. நிலத்தை போல பொறுமையுடைய பொறுமையோட மாணவன் வந்து கருத்திற்கு ஏற்றதான அறிவை ஆசான் அருளுகிறான். கடல் ஆழம் செல்ல செல்ல முத்தும் மணியும் பவளமும் தருகிறது. எல்லையற்ற அறிவுள்ள ஆசான் ஆழ்கடல் போன்ற அமைதியாக இருக்கிறான். மாணவன் பணிவுடன் ஆழ்ந்து கற்க கற்க ஞானத்தை அவர் அள்ளி அள்ளி கொடுப்பான். கடல் ஆவியை தந்து மேகமாக்கி மழை பொழிவது போல ஆசிரியன் மதி பொலிவுள்ள மாணவனுக்கு அறிவு, ஆற்றல், அன்பு, அருள் இதையெல்லாம் புகட்டி அவன் வாழ்வு செழிக்க செய்வான். ஆசான் மலை போல தன்னுடைய அறிவில் நிலைத்திருப்பான். மலை வளம் போல கலை வளம் தருவான்.
மலை அருவி போல அருள் அறிவு தந்து உலக வளம் செய்வார். சிற்பி சிலை வடிப்பது போல உடல், உயிர், மனம், உள்ளம், ஆன்மா அனைத்தையும் ஒளியுற அவர் பூரணமாக்கிடுவார். அவர்தான் ஆசிரியர். வான் போல அறிவு, மழை போல கருணை, நிலம் போல வளமை, நேரிய ஒழுக்கம், தராசு போல நிதானம், மலர் போல புன்னகை, தாய் போல உள்ளம், தந்தை போல பரிவு, இதெல்லாம் கொண்டவர் தான் நல்ல ஆசிரியர். நாட்டிற்பெருந்தகையானாளை வீரர்க்கு அறிவை ஊட்டினான் பெற்றாரினுங்கு. ஆசிரியன் பெற்றோரை விட சிறந்தவர். பெற்றோர் ஊன் உடலை பெற்றனர். கிள்ளைக்கு ஞானம் தந்து ஆளாக்குவது ஆசிரியர் தானே. அவரே நாட்டில் பெருந்தகையாளர், பெரும் புகழுக்கும் மதிப்புக்கும் உரியவன். நாளை வரப்போற வீரர்களுக்கு அவனே அறிவை ஊட்டினான். இன்னைக்கு குழந்தை, நாளைக்கு மனிதன். இன்னைக்கு செடி, நாளைக்கு மரம். இன்னைக்கு சிறுவர், இனி வரும் பெரியார். குழந்தை ஒரு குட்டி உலகம். அதுக்குள்ள கண்ணன், புத்தன், இயேசு, அப்பர், சிவாஜி, காந்தி போன்ற பெரியார் தன்மைகள் பொதிந்து கிடக்கிறது. அவற்றை கண்டுபிடித்து இயல் புலமையை தூண்டி மாணவனை ஆளாக்குவதுதான் ஆசிரியர். வருங்கால வீரர், அறிஞர், கலைஞர், முனிவர் ஆகிய சிறிய பெரியோருக்கு நாம் எல்லாம் வணக்கத்தை செலுத்தணும். இவர்கள் வாழ்வை அழகு பொலிய நிறைவாக்கும் உயிர் சிற்பியான ஆசிரியரை நாம் என்னைக்கு வணங்கணும். அடித்தல், மிரட்டல், இடித்தல், வைதல் என்று மலர்ச்சியுடன், அன்புடன், அருளுடன் அறிவை தூண்டுபவரே ஆசான். அழகு நிறை ஆசானுக்கு அன்புடைமை ஈந்து பழகிடலே நல்ல அறிவின் பண்பு. அறிவழகும், குணவழகும், நன்னடை அழகும், சொல்லழகும், பொருளழகும் சேர்ந்தவரே ஆசான். அவனுக்கு அன்புடன் தனக்கு என்ற காணிக்கையம் தந்து உடல் பொருள் ஆவியெல்லாம் நிவேதித்து வேறு சிந்தனையின்றி ஆசான் தரும் நல்ல அறிவை சாதனம் செய்வதுதான் கல்வி கற்கும் பண்பு. மாணவனுக்கு அன்னை, தந்தை, நண்பன், இறைவன் எல்லாமே ஆசிரியர் தான். மாணவன் பிரம்மச்சரிய விரதம் கொண்டு ஆசான் ஆணை வழி நின்று தொண்டும் அன்பும் கருத்தும் கொண்டு ஞானம் பயில வேண்டும். ஆசிரியனுக்கு வேண்டிய தேவைகளை தட்டின்றி சமுதாயம் தரணும். ஆசிரியர் குடும்ப கவலை இல்லாமல் கல்வி பணி செய்ய வேண்டும். நாடி பணிந்து ஓதி நற்சேர்க்கை தொண்டுடனே சீடன்மை கற்றல் சிறப்பு.
மாணவன் ஆசிரியனை நாடி சென்று வணக்கமுடன் கல்வி கற்கணும். படிந்து நடப்பதே படிப்பு. மாணவன் நல்ல தோழருடன் சேர வேண்டும். குரு சேவை கருத்துடன் செய்து மெய் அறிவை கற்று நிற்கணும். இதுதான் சிறந்த கல்வி முறை, குருகுல கல்வி முறை. பழக்க வழக்கம், பேச்சு, நினைவு, ஒழுக்கம், உறவு எல்லாத்திலும் மாணவன் தூயவனாய் இருக்கணும். இளமை பழக்கம் இறுதி மட்டும் விடாது. ஆகையால மாணவனுக்கு நல்ல சேர்க்கை, நல்ல பழக்கம் வேணும். புலனடக்கம், புனித நன்னடை, அயராத முயற்சி, ஆத்ம சிந்தனை, அறிவு தாகம், தன் இயல்புக்கேற்ற கலைப்புலமை எல்லாம் வளர்க்கணும். யோகக்கலையும் காலத்திற்கு ஏற்ற மாதிரி உலகக் கலைகளும் இயற்கை கலையும் தொழிற்கலையும் மாணவர்கள் பயிலணும். அப்போதுதான் கல்வி என்பது நிறைவுறும். ஒரு கற்றதுக்கு ஒரு நிறைவு என்ற ஒரு மகிழ்ச்சி, அந்த தன்னிறைவு, கல்வியின் தன்னிறைவு என்பதை அடையணும்.